அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கிடாய்கள் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் ஏழு கிடாய்ங்க இருக்குது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா Boer கலப்பின கிடாய். அது வயது ஆறு பல்லு. எடை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது கிலோ வரும். மீதி இருக்க ஆறு கிடாயும் பார்த்திங்கன்னா சுத்த Thalachery கிடாய். அது வயது பார்த்திங்கன்னா ஏழு டு பதினோரு மாதம். அது எடை பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி டு முப்பத்தி ரெண்டு கிலோ உயிரெடை வரும். இது மொத்த விற்பனை மட்டும்தான். மொத்தமாக கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம், தனியாக எதுவும் பிரித்து கொடுக்கறதில்ல. ப்ரீடிங்க்கு, கறிக்கடைக்கு எதுக்கு தேவைன்னாலும் கொடுக்கலாம். இது விலை பார்த்திங்கன்னா கிலோ நானூற்றி இருபது ரூபா. நேரில் வந்து எடு எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து தரலாம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி. எல்லாமே முறையான தடுப்பூசி, குடற்புழு நீக்கம் எல்லாம் செஞ்சுருக்கு. அந்த ஒரு Boer கலப்பின கிடாயோட ஃபோட்டோ பின்னாடி பின் பண்ணியிருக்கேன், அதுவும் பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.